எதுக்கெடுத்தாலும் பெரியார்ன்றாங்க மூச்சு விட்டா பெரியார் காரணம்ன்றாங்க சட்ட துணி போட்டதுக்கு பெரியார் காரணம்ன்றாங்க நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் இங்க உட்காந்து சாப்பிட கூடாதுன்னு யாராவது ஒருத்தரை வெளியில் ஏதாவது ஒரு ஹோட்டல நிறுத்தி இருக்காங்களா நீ இந்த சமூகத்துக்காரன் இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன ஏதாவது ஒரு பள்ளிக்கூடங்கள் நீங்க பாத்திருக்கீங்களா கல்லூரி பாத்திருக்கீங்களா ஜாதிய சமூகத்தின் முதுகெலும்பை உடைத்த தலைவர் தான் தந்தை பெரியார் இந்த பொண்ணு மாதிரின்னு ஒரு டிரஸ் இருக்குல்ல அதை வடிவமைத்தவர்கள் எல்லாம் மேன்மைக்குரிய ஆண்கள் தான் மனிதனுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கொடுத்துட்டா அவன் சண்டை போட்டுக்குவா சுயமரியாதை பெரியார் எந்த வழியில் அடைகிறார்னு சொன்னா புனிதங்கள் எல்லாத்தையும் பெரியார் உடைக்கிறார் எதையெல்லாம் உங்களால் சுயமரியாதையோடு அணுக முடியாதோ அது எல்லாத்துக்கும் பெயர் புனிதம் பெண்களுடைய ஆகச்சிறந்த சுயமரியாதை எங்க இருக்குன்னு கேட்டா பொருளாதார விடுதலையில் தான் இருக்கிறது ஆண்களை போலவே பெண்களுக்கும் தகப்பன் சொத்தில் சரிசமமாக உரிமை வேண்டும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார் பெரியார் சொன்னப்ப பெண்களே எதிர்த்தாங்க எங்களுக்கு எதுக்குங்க சொத்துன்னு கேட்டாங்க பெரியார் அது சொத்து சுயமரியாதை கல்வியும் பகுத்தறிவும் தாழ்ந்து கிடந்த சமூகத்தை உயர்த்தக்கூடிய ஆயுதங்கள் சுயமரியாதை என்பது நான் இல்லை என்று சொல்வதில் இல்லை எந்த காரணத்தினாலும் அடுத்தவரை ஜாதியின் பெயரை சொல்லியோ மதத்தின் பெயரை சொல்லியோ கடவுளின் பெயரை சொல்லியோ ஆண் என்ற ஆதிக்கத்தை சொல்லியோ முட்டாளாக்காமல் இருப்பதுதான் சுயமரியாதை எல்லாருமே இருந்து வந்திருக்கனால ஒலிம்பிக் வந்து அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசையாக கனவாக இருக்கும் ஒலிம்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த தீப்பந்தம் இருக்குல்ல அது ஒருவருடைய கையில் மட்டும் இருக்காது கொஞ்ச தொலைவுக்கு பிறகு ஒருவருடைய கைக்கும் மாற்றப்படும் அப்படி பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் இயக்க களத்தில் அது பெரியாருக்கு பிறகு திராவிடர் கழகத்தின் தலைவர் என்று மாற்றப்படக்கூடிய தீப்பந்தங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்தடைந்திருக்கிறது அதற்கு பிறகு என்ன என்ற கேள்விக்கு இவர்கள் அனைவரையும் விட வீரியமாக பெரியாரை நான் பேசுவேன் என்று அந்த தீப்பந்தத்தை இன்றைக்கு சுடராக ஏற்றி நிற்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு மானமிகு அன்பிற்குரிய சகோதரர் அண்ணன் உதயநிதி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆன்றோர்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் திரைப்படமாக இருந்தாலும் சரி அது தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி தான் கொண்ட களத்தை சமூக நீதிக்காக பயன்படுத்தக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் கரு பழனியப்பன் அவர்கள் உள்ளிட்ட மாணவர்கள் அனைவருக்கும் அன்பிற்குரிய வணக்கம் நீங்க எல்லாருமே மூணு கேட்டகரியில இங்கே இருப்பீங்க ஒரு கேட்டகரி எப்படி இருப்பீங்கன்னா இன்னைக்கு யாரெல்லாம் வந்து காலேஜ் கட்டடிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க நேற்றைக்கும் நேற்றைக்கும் முதல்ல நாளும் லீவு ஆ அவங்கெல்லாம் அப்ப இன்னைக்கு ஒரு நாள் என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறப்ப இங்க வாங்க ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னு சொன்ன உடனே காலேஜ்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அங்க போய் ஏசி ஹால்ல உட்காந்துப்போம் அப்படின்னு நினைச்ச கேட்டகரி ஒண்ணு ரெண்டாவது யார் இருப்பீங்கன்னா நீங்க எல்லாம் ரெண்டாவது யார் இருப்பீங்கன்னா அங்க உட்கார்ந்தாலும் எதையும் கவனிக்க போறது இல்ல இங்க போய் சும்மா உட்காந்துட்டு வருவோம் அப்படின்றது ரெண்டு மூணாவது ஒரு கேட்டகரி இருப்பீங்க அவங்க யாருன்னா ஏதாவது ஒன்றையாவது அவங்க அவ்வளோ சொல்லுவாங்க அத்தனையும் கேட்க முடியலனாலும் ஏதாவது கொஞ்சம் ஏத்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற பார்ப்போம் என்று நினைக்கக்கூடிய ஒரு கேட்டகரி இருப்பீங்க இந்த மூணு கேட்டகரியல கண்டிப்பாக வந்துருவீங்க இதை தாண்டி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை எந்த கேட்டகரிக்குள்ளையும் கொண்டு வர முடியாது இந்த மூணு பேர் இருப்பீங்க இந்த மூணு பேரில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை இந்த ஹால் இந்த அரங்கத்தை விட்டு போகிறப்போ எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுட்டு போகணும் அப்படின்னு சொல்ல முடியாது பெரியாரே இருந்தாலும் அதை சொல்ல மாட்டார் பெரியார் சொன்ன ஒரே ஒரு டிஸ்கிளைமரை மட்டும் சொல்லிட்டு நான் தலைப்புக்குள்ளே போகிறேன் யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் இதை எல்லாரும் சொல்லலாம் யார் சொன்னாலும் நம்பாதப்பா இருந்து நம்மளை அனுப்பிச்சி விட்றப்ப அதானே சொல்லி அனுப்புவாங்க எது நடந்தாலும் நீ பாட்டு போயிட்டு நீ பாட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பெரிய பொதுநல சிந்தனையாளர்களாக நம்மளை வளர்த்து அனுப்புவாங்கல்ல அப்போ யார் சொன்னாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம் படித்தாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம் யார் சொல்லி இருந்தாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கு எட்டியதை மட்டும் நம்பு என்று சொன்னவர் தந்தை பெரியார்தான் என்ன சொன்னாலும் உங்க அறிவுக்கும் உங்க புத்திக்கும் எது சரி என்று படுகிறதோ அதை எடுத்துட்டு நீங்க வெளியில போலாம் இப்ப பெரியார் எனும் சுயமரியாதை சூரியன் அப்படின்றது தலைப்பு உங்ககிட்ட நான் ஜென்ரல் நாலேஜா ஒரு நாலு கேள்வி கேக்குறேன் ஐயோயோ ஜென்ரல் நாலேஜா இன்றைக்கி பிரதமர் எந்த ஊரில் இருக்காரு அப்படின்ற கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் எல்லாம் நான் கேட்க மாட்டேன் ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் கேட்பேன் முதல் கேள்வி இத்தனை பேர் இருக்கீங்க உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்க மட்டும் கை உயர்த்தி பதில் சொல்லலாம் ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா கை உயர்த்துறதுல ஒரு கஷ்டம் இருக்கும் நல்ல வர உட்காந்துருக்கீங்களா அதனால் அதில் ஒரு சிரமம் இருக்கும் உங்களை நான் சிரமப்படுத்த விரும்பலை யாருக்கு விருப்பமோ நீங்கள் கை உயர்த்தலாம் தேட்டர் போவீங்களப்பா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோலாம் போவீங்க அதை அவங்க கேட்டப்பயே கத்தி நிறைய மகிழ்ச்சியோட எங்கள் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தவங்களே அவங்க தான்ற அளவுக்கு கத்தி யாரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க அதனால் அது பிரச்சனை கிடையாது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போவீங்க கண்டிப்பாக அப்படி போகிறப்ப இல்லை நீங்கள் திரையரங்குகளுக்கு தேட்டர் போகிறப்ப நீ எல்லாம் இந்த சமூகத்துக்கான உள்ளே வரக்கூடாதுன்னு யாராவது இங்கே இருக்கக்கூடிய ஒருவர் தேட்டருக்கு வெளியில் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் கை உயர்த்தலாம் யாரும் இல்லை ரெண்டாவது கேள்வி ஹோட்டல் போவீங்க ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இன்னைக்கு வந்துருச்சு ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவீங்க அப்படி நீங்கள் ஹோட்டல் போறப்ப இடம் இல்லை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க நீ எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் இங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தரை வெளியில் ஏதாவது ஒரு ஹோட்டலை நிறுத்தியிருக்காங்களா கை உயர்த்தல இல்லை மூணாவது கேள்வி அந்த குளத்துல ஆற்றுலலாம் இங்கே சென்னையில் இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குமான்னு தெரில அருவிகள் எல்லாம் போவீங்க ஃபால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க பீச் போவிங்க மெரினா இந்த பெசன் நகர்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச இடம் இந்த பீச் போறப்ப இந்த தண்ணியெல்லாம் வந்து பொதுவானது கிடையாது நீ எல்லாம் இங்கே வந்து குளிக்கக்கூடாது தண்ணியை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான நீர்நிலை பகுதிகளில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கீங்களா இல்லை நாலாவது ஸ்கூல் போயிருப்பீங்க எல்லாம் ஸ்கூல் தான் காலேஜ் வந்திருப்பீங்க ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் ஃபீஸ் கட்ட முடியல உங்களால் முடியலன்னா டிசி வாங்கிட்டு போங்கன்னு கூட சில பேருக்கு சொல்லியிருக்கலாம் நீ இந்த சமூகத்துக்காரன் இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன ஏதாவது ஒரு பள்ளிக்கூடங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா கல்லூரி பார்த்துருக்கீங்களா இல்லை இப்போ நான் சொன்னதெல்லாம் திரும்ப நான் ரீகால் பண்ணுறேன் ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா எதுக்கெடுத்தாலும் பெரியார்ன்றாங்க மூச்சு விட்டால் பெரியார் காரணம்ன்றாங்க சட்ட துணி போட்டதுக்கு பெரியார் காரணம்ன்றாங்க படித்ததுக்கு பெரியார் காரணன்றாங்க நல்லா தானே இருக்கும் வந்திருக்கோம் உட்காந்துருக்கோம் ஜம்முன்னு தானே இருக்கோம் எல்லாத்துக்கும் எதுக்கு பெரியார் பேரில் எழுதுறாங்கன்னு நினைப்பீங்கல்ல திரையரங்கு வாசல்ல குளத்துல ஆத்துல நீர்நிலைகளில் ஹோட்டலுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள காலேஜ்குள்ள நீ எல்லாம் இந்த ஜாதி வரக்கூடாதுன்னு சொன்ன சமூகத்தில் இருந்து தான் இன்னைக்கு எங்களை பார்த்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுன்ற இடத்திற்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் தந்தை பெரியார் கொடுத்த சுயமரியாதை உணர்வு இன்னைக்கு அப்ப நம்மளை அப்படி தடுத்து நிறுத்தினவங்களாம் திருந்திட்டாங்களான்னு நீங்க நினைக்கலாம் திருந்தல அவர்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவிற்கு சுயமரியாதை உணர்வை உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஊட்டிய மண் தமிழ்நாடு ஊட்டிய தலைவர் தந்தை நம்மளை பார்த்து சொல்லிட முடியுமா நீ எல்லாம் மெடிக்கல் காலேஜுக்குள்ள வர முடியாதுன்னு நேரா சொல்ல முடியாது ஆனா நீட்டை கொண்டு வர முடியும் நீ எல்லாம் படிச்சு உருப்பிடக்கூடாதுன்னு நேரா சொல்ல முடியாது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர முடியும் நீ எல்லாம் துறைக்குள்ள வர முடியாது வரக்கூடாதுன்னு நேரா சொல்ல முடியாது அதுக்கு உங்களுக்கு கடினமான தேர்வு வைக்க முடியும் அப்ப எதையுமே நம்மளை அடக்கணும் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சா கூட நினைக்கிற கூட்டங்கள் கூட அதை நேரடியாக சொல்ல முடியாமல் ஜாதிய சமூகத்தின் முதுகெலும்பை உடைத்த தலைவர் தான் தந்தை பெரியாராக இருக்கிறார் அப்ப அவர்கிட்ட இருந்து நம்ம எதை கத்துக்கணும் இதெல்லாம் செஞ்சாங்க இந்த நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம் இன்னமும் எதுக்கு எங்களுக்கு பெரியார் அந்த கேள்வி இருக்கும்ல நான் வந்த உடனே பார்த்தேன் நிறைய எல்லாருமே பெண் பிள்ளைகள் தான் அதிகமா இருந்தீங்க எல்லாமே என்னோட தங்கச்சி வயசுல தான் இருப்பீங்க கொஞ்சம் பேத்துக்கு நானே தங்கச்சி மாதிரி தான் இருக்கேன் அதை விட்டுருவோம் நம்ம அப்போ நான் இருந்து பார்க்கிறப்போ இங்க ஒரு வரிசையில ஒரு பாப்பா அவங்க எனக்கு நேரா இருக்காங்க எனக்கு தெரியுது ஆனா பெண்ணா என்று தெரியாத மாதிரி பெண் பிள்ளைகளை தயாரிக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார் இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் இருக்கீங்க நம்மளை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க பசங்களை விட பொண்ணுங்க தான் நம்மளை நிறைய கிண்டல் பண்ணுவாங்க ஆமா தானே அப்படி தானே பாப்பா கலாய்ப்பாங்க என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க நீ பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ இந்த பொண்ணு மாதிரின்னு ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல அதை வடிவமைத்தவர்கள் எல்லாம் மேன்மைக்குரிய ஆண்கள் தான் நம்மளே நமக்கு வேணும் நம்ம எதை வடிவமைத்துக் கொள்ளல அப்ப பெரியாரை பெண்கள் எப்படி பார்க்கணும் கிட்ட இருந்து பெண்கள் சுயமரியாதை அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டா நான் முன்னாடி சொன்ன லிஸ்ட்ல இதெல்லாம் இல்ல இதெல்லாம் இல்ல இப்ப நம்ம இதான் இந்த இடத்துக்கு வந்துட்டோன்னு சொன்னேன்ல அதையெல்லாம் அடைவதற்கு பெரியார் எதை கருவியாக எடுத்தார் எதை கையில் வச்சுட்டு சண்டை போட்டாரு கத்திய வச்சுட்டா அருவாலை வச்சுட்டா துப்பாக்கி வச்சுட்டா எதை வச்சுட்டும் இல்லை ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு மட்டும்தான் பெரியார் சண்டை போட்டார் அது என்ன விஷயம்னு கேட்டா மனிதனுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கொடுத்துட்டா அவன் சண்டை போட்டுக்குமா இன்றைக்கு இந்திய அளவில் தமிழ்நாடு மட்டும்தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம் எவ்வளவு தூரத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொன்னீங்கன்னா நம்ம கிட்ட எதுவுமே இல்லை தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலம் இல்லை தமிழ்நாட்டில் பாப்புலேஷனை குறைங்க குறைங்க நம்ம குறைச்சிட்டோம் மற்ற மாநிலத்தில் அதிகமாயிடுச்சு அதனால நம்ம கிட்ட பாப்புலேஷனும் பெரிய அளவில் இல்லை நம்ம இவங்க சொல்லக்கூடிய இயற்கை வளங்களும் பெரிதாக இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலத்தை விட இப்ப எதுவுமே இல்லாமல் இன்று இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடுதான் என்ற இடத்திற்கு நாம் வந்ததற்கு காரணம் பெரியார் சொல்லி கொடுத்த சுயமரியாதை அப்ப சுயமரியாதை பெரியார் எந்த வழியில் சொன்னா புனிதங்கள் எல்லாத்தையும் பெரியார் உடைக்கிறார் இது என்ன இந்த அக்கா வந்த உடனே புனிதத்தை உடைக்கிறாங்கன்றாங்களே இங்க யாராவது ஒருத்தருக்கு புனிதம்னா என்னன்னு தெரியுமா மாணவர்களுக்கு சொல்லுங்க சும்மா சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க தெரியாதுல்ல ரொம்ப வருஷமா அது இருக்கு எங்க இருக்குன்னு தெரியாது உள்ள இருக்கு வெளியே விட்டுருவேன் வெளியே பூதத்தை சொல்ற மாதிரி இன்ன வரைக்கும் யாரும் வெளியே விடவே இல்லை அப்ப என்ன புனிதம்னு கேட்டப்ப சில விஷயங்களை புனிதமா சொன்னாங்க முதல் விஷயம் எது புனிதம் கோவில் புனிதம் கடவுள் புனிதம் ஏத்துக்கலாம் நம்பிக்கை இருக்கிறவங்க ஏத்துக்கலாம் ஆனா கோவிலும் கடவுளும் புனிதம் அப்படின்ற இடத்தையும் அடுத்து வாங்க பெண்கள் நம்ம எல்லாம் புனிதமானவர்களா ஆமா தானே நம்ம தானே சரஸ்வதி நம்ம தானே கோவில் நம்ம தான் நிலம் நம்ம தான் காத்து நம்ம தான் மலை நம்ம தான் நதியே நதியே காதல் நதியே எல்லாம் நம்ம தான் அப்ப நம்ம புனிதமானவர்கள் தான் பெண்கள் மூணாவது வாங்க ஜாதி இங்க வந்து ஒரு அடையாளமா புனிதமானது இது எல்லாத்தையும் சொல்லுங்க இதில் ஏதாவது ஒன்று கோவிலாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஜாதியாக இருக்கட்டும் கல்வி ஒரு காலகட்டத்தில் புனிதமாக இருந்துச்சு இன்னைக்கும் கல்வியை புனிதப்படுத்துறோம் அந்த கல்வி இந்த கல்வி இதெல்லாம் புனிதமானது மருத்துவம் என்றால் அது புனிதமான துறை ஆசிரியர்கள் என்றால் அது புனிதமான துறைன்னு இதுக்கு எல்லாமே அர்த்தம் என்ன தெரியுமா எதையெல்லாம் உங்களால் சுயமரியாதையோடு அணுக முடியாதோ அது எல்லாத்துக்கும் பெயர் புனிதம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க கோவிலுக்குள்ள நீங்க எல்லாரும் போக முடியாத காலகட்டம் இருந்துச்சு அதனால் கோவில் புனிதம் ஏன் போக முடியலன்னு கேள்வி கேட்க முடியாது அதனால் அது புனிதம் பெண்கள் என்னை ஏன் அடிமையா வச்சிருக்க வேலைக்கு போக முடியாது கேட்க முடியாது அதனால் நாம் புனிதமானவர்கள் அப்படியே வாங்க பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லா ஜாதியும் வரக்கூடாது பள்ளிக்கூடத்துக்குள்ள இந்த தெருவுக்குள்ள எல்லாரும் வரக்கூடாது அதனால் படிப்பு புனிதம் இது எல்லாத்தையும் இன்றைக்கு உடைத்து புனிதம் என்றால் நாங்கள் எட்ட முடியாத தூரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது எந்த புனிதமாக இருந்தாலும் உடைப்பதற்கு தமிழ்நாடு தயார் என்ற நிலையை தான் பெரியாருடைய சுயமரியாதை ஏற்படுத்தியது இப்போ நான் சொன்ன எல்லாத்துலேயும் நீங்க இன்னைக்கு போய் ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும் கோவிலுக்குள்ள போறீங்களா நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னா உங்கள் மீது சொன்னவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு தயார் என்று சொல்லக்கூடிய அரசை பெற்றிருக்கிறோம் பள்ளிக்கூடமா எந்த காரணத்தை சொல்லி உங்களை வெளியில நிப்பாட்ட முடியாது காசு இல்லையா அரசு பள்ளிக்கூடம் இருக்கு காசு இல்லைங்க ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கணும்னு ஆசை இருக்கு நாங்களே ஆர்டிஇ திட்டத்துல படிக்க வைக்கிறோம் இல்லங்க சாப்பாட்டுக்கு வழி இல்ல ஸ்கூலுக்கு போக முடியாது மதிய உணவு மட்டுமல்ல காலை உணவையும் நானே தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அரசு அப்படியே வாங்க இந்த பெண்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுறப்ப இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பேருக்கு காவல்துறையில நான் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை நல்ல கை உயர்த்தலாம் பெண்களுக்கு நல்லது நிறைய பேர் இருக்கீங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறையில தமிழ்நாட்டுல பெண்கள் கிடையாது காவல்துறைக்கு போனோம்னா கை உயர்த்தின பாப்பா எல்லாம் வீட்டுல போய் நான் நான் ஆக போறேன் போயிட்டு வரேன் அப்படிலாம் வர முடியாது அப்படிதானே கெஞ்சனும் ஒண்ணும் இல்லப்பா அதுவும் மற்ற வேலை மாதிரி சாதாரண தான்ப்பா டாக்டர் மாதிரி இன்ஜினியர் மாதிரி டீச்சர் மாதிரி அது ஒரு வேலை தான்ப்பான்னு கேட்கணும் அப்படி கேட்கக்கூடிய சமூகத்தில் மாணவர்கள் தெளிவாக கேட்டுக்கங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பெரியார் வந்து ஒரு தீர்மானம் போடுறாரு என்னக்கா நீங்க ஹிஸ்டரி பேச மாட்டேன்னு அங்க போயிட்டீங்க அப்படின்னு நினைக்க கூடாது என்ன தீர்மானம் போடுறாருன்னா காவல்துறையிலும் ராணுவத்திலும் பெண்களை நியமிக்கணும் இது சாதாரணமானது தானே காவல்துறையிலையும் ராணுவத்திலையும் பெண்களை நியமிக்கிறது பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது பெண்கள் மிக சகஜமாக இது போல் நடக்க முடியாது அந்த காலகட்டத்துல காவல்துறையில் காக்கி உடுப்பை போட்டுட்டு பெண்கள் போலான்னு சொன்னா பாதி பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் ஐயோ புள்ள காக்கி உடுப்பை போட்டு போறதான்ட்டு சொல்லிட்டு பெரியார் என்ன சொல்றாருன்னா நல்லா கேட்டுக்கங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரிஷா உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த மாநிலத்துல என்ன பண்றாங்கன்னா காவல்துறையை தவிர மற்ற அரசு பணிகளில் பெண்களை நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு அரசாணை கொண்டு வராங்க கொண்டு வந்தது ஒரிசால தட்டி கேட்டது எங்க தெரியுமா தந்தை பெரியார் தட்டி கேட்டார் ஏன் காவல்துறையை தவிர மற்றதுல நீ அவங்களுக்கு பணியிடம் கொடுக்குற காவல்துறையில கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டார் இதை உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியணும்னா தம்பிங்க எல்லாம் வந்திருக்கீங்க பைக்ல வந்திருப்பீங்க சில பேர் பைக்ல வந்துட்டு வெளியே போறப்ப லைசன்ஸ் இல்ல ஹெல்மெட் இல்ல அப்படின்னு உங்களை ஒரு டிராபிக் போலீஸ் மடக்கி பிடிக்கிறாங்க நீங்க வந்து அந்த டிராபிக் போலீஸ் அப்படின்றதுக்காக பயப்படுறீங்களா இல்ல ஒரு ஆண் அப்படின்றதுக்காக பயப்படுறீங்களா டிராபிக் போலீஸ் தானே பயப்படுறோம் தப்பு பண்ணிட்டு ஓடுறோம் போலீஸ் வந்து இவங்க பெண் நம்ம ஓடிக்கலாம் யோசிப்போமா காவல்துறை தான் ஆனா பெண்ணா என்பது கணக்கு அல்ல பெரியார் சொன்னார் காக்கி உடுப்புக்கு தான் மரியாதையை தவிர அது ஆனா இல்லை பெண்ணா என்பதற்கு மரியாதை கிடையாது அவங்க கையில இருக்க துப்பாக்கியை தூக்கி இவங்க கையில கொடுத்தனா பயந்துட்டு போறாங்க அவங்க கையில இருக்கிற தடியை தூக்கி பெண்கள் கையில கொடுத்தா பயந்துட்டு போறாங்க இதுல என்ன பிரமாதம் என்று கேட்டுவிட்டு பெரியார் சொன்னார் தமிழ்நாட்டில் ஆர்வமும் துணிச்சலும் காவல்துறை அதிகாரியாக வேண்டுமென்ற ஆசையும் கொண்ட பல்லாயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள் அவர்களை நீங்கள் காவல்துறையில் அனுமதிக்கணும்னு பெரியார் சொன்னாரு பெரியார் சொன்னது முப்பத்தி ஒன்னு கலைஞருக்கு வயசு ஏழு இருபத்தி நாலுல கலைஞர் பிறக்கிறாரு ஆறு ஏழு வயது இருந்த அந்த சிறுவர் கலைஞர் பின்னாளில் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு பெண்களை காவல்துறையில் நியமிப்பார் என்பதை பெரியாரும் நினைத்திருக்க மாட்டார் பெரியார் போட்ட தீர்மானத்திலையும் நினைச்சிருக்க மாட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தான் கலைஞரால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் காக்கி உடுப்போடு கம்பீரமாக நிற்கிறார்கள் ஆனா காக்கி உடுப்பெடுத்து எடுத்து மாற்றப்ப நான் நிறைய கூட்டங்கள்ல சொல்லுவேன் பெரியாருக்கும் கலைஞருக்கும் தான் நீங்கள் முதலில் உங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுவதற்கு முன்னால் சொல்ல வேண்டும் ஏன்னா யாருமே நமக்காக பேசல இல்ல பெரியாரு கலைஞர் தானே பேசினாங்க இந்த சுயமரியாதை உணர்வை இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் நம்ம எந்த நிலைமையில இருந்து வந்தோம்னு புரிஞ்சுக்கணும் இங்க இருக்க எல்லாருக்குமே நல்ல பேர் வச்சிருப்பாங்க அப்படிதானே யாராவது ஒரு நாலு பேர் உங்க பேர் சொல்லுங்க பேர் சொல்லுங்க பே உங்க பேர் தான் இனியவள் ஆ இனியவள் பேரே மதிவதனி இனியவள் இதெல்லாம் இப்பதான் ஐம்பது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பேர் என்ன தெரியுமா போதும் பொண்ணு வேண்டாம் பொண்ணு வேண்டாம் பொண்ணு எல்லாம் வைப்பாங்கன்னா எனக்கு தெரியாது போன வருஷம் காஞ்சிபுரம் போயிட்டு வரப்ப அந்த கூட்டமும் நான் எப்படி போனேன்னு கேட்டா நீட் எதிர்ப்புக்காக உண்ணாவிரத போராட்டத்தை மாண்புமிகு அண்ணன் அவர்கள் நடத்தினதுல காஞ்சிபுரத்துல கலந்துட்டு திரும்பி வரப்ப வேண்டாம்னு ஒரு பிளெக்ஸ் பார்த்தேன் சரி நமக்குதான் கண்ணு சரியா தெரியல போலன்னு ஓபன் பண்ணி பார்த்தா உண்மையாவே வேண்டாம் தான் இருக்கு ஏங்க வேண்டான்னு பேர் வச்சீங்க பொண்ணு வேண்டாம் அப்ப நம்ம முன்னோர்களுடைய அறிவு எப்படி மெய்சில் இருக்க வைக்குதுன்னா போதும் பொண்ணு வேண்டாம் பொண்ணுன்னு பேர் வச்சாலே அடுத்து பொண்ணு பறக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் அவ்வளவு மெய்சில் இருக்கக்கூடிய அறிவோடு இருந்திருக்கிறார்கள் அப்ப வேண்டாம் பொண்ணு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சப்ப பெரியார் பெண்களுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சாரு அறிவு கண்ணு என்று பெண்களுக்கு முதலில் பெயர் வைத்த தலைவர் தந்தை பெரியார் நீங்களாம் போதும் பொண்ணு இல்லமா அறிவு கண்கள் வாங்கன்னு கூப்பிடுறாரு கூப்பிட்டாரு எல்லாரும் படிக்க வரோம் பேசுறோம் எல்லாம் வந்துட்டோம் இந்த சொத்தை பற்றி பேசுகிற போது எல்லாம் பொருளாதாரத்தோட தொடர்பு படுத்துவாங்க காசுன்னு காசாக மட்டுமோ பொருளாதாரமா மட்டுமோ நீங்க பார்க்க முடியாது பெண்களுடைய ஆகச்சிறந்த சுயமரியாதை எங்க இருக்குன்னு கேட்டா பொருளாதார விடுதலையில்தான் இருக்கிறது சொத்துரிமையில்தான் இருக்கு இதை யார் புரிஞ்சுக்கிட்டா தெரியுமா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் புரிந்து கொண்டார் அதனாலதான் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லல கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தருகிறேன் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார் இதை இன்னும் உங்களுக்கு சிம்பிளிஃபைடா சொல்லணும்னா இந்த பேண்ட் போட்டிருக்கவங்க விட்டுருங்க சுடிதார் சாரி எல்லாம் கட்டிருக்கீங்க நிறைய பெண்கள் உங்களோட எத்தனை பேரோட சட்டையில பாக்கெட் இருக்கு எப்படிக்கா இருக்கும் பெண்களுடைய சட்டையில சரி தம்பி அவங்க எத்தனை பேருடைய பேண்ட்ல மாணவர்களுக்கு பாக்கெட் இருக்கு என்ன கேள்வி இது ஆண்கள் க பாக்கெட்ல வச்சு பேண்ட்ல எப்படி பாக்கெட் இல்லாம இருக்கும் அப்படிதானே நினைக்கிறீங்க ஒரு வயசு குழந்தை பிறக்கும்ப்பா ஒரு வயசுல இருக்கும் குழந்தை அது ஆண் குழந்தையா குழந்தைகார்தான் அஞ்சு ஜோப்பு வச்சு சட்டை வாங்கிட்டு போவோம் ஏதோ ஒரு பிறந்த உடனே ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு பாக்கெட்ல வச்சுக்குவார் குழந்தைக்கு என்ன பெண் குழந்தைக்கு என்ன வாங்கிட்டு போவோம் ஜிக்கு ஜிக்குன்னு ஒரு கவுன் வாங்கிட்டு போவோம் அதுல பாக்கெட் இருக்காது அதோட அர்த்தம் என்ன தெரியுமா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம் படிச்சாலும் வேலைக்கு போட மாட்டோம் வேலைக்கு போனாலும் காசு ஒன்ட்டு இருக்காது என்கிட்ட தான் இருக்கும் அதுக்கு எதுக்கு உனக்கு பாக்கெட்டு என்ற அர்த்தத்தில் தான் உனக்குலாம் பொருளாதார விடுதலையே இல்லைன்னு பாக்கெட் இல்லாத சமூகம் இப்போ நீங்க கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா பாட்டி கிட்ட சுருக்கு போயிருக்கும் தாத்தா லங்கோடுல கூட பாக்கெட் இருக்கும் ஏன்னா அவர் நிறைய சம்பாதிப்பார் அப்ப பாட்டியோட சுருக்கு பை தான் இன்னைக்கு நம்மளோட எக்ஸ்டர்னல் ஃபிட்டிங் ஹேண்ட்பேக் இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஆடைகளையும் பாக்கெட் வரல இப்படி எதுவுமே இல்லாத ஒரு சமூகத்துல நூறு வருஷத்துக்கு ஒரு தலைவர் முன்னாடி ஒரு தலைவர் சொல்றாரு ஆண்களை போலவே பெண்களுக்கும் தகப்பன் சொத்தில் சரிசமமாக உரிமை வேண்டும் என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார் பெரியார் சொன்னப்ப பெண்களே எதிர்த்தாங்க எங்களுக்கு எதுக்குங்க சொத்துன்னு கேட்டாங்க பெரியார் சொன்னாரு அது சொத்து இல்ல உன்னுடைய சுயமரியாதை உன்னால் சொத்தை நிர்வகிக்க முடியும் என்ற கம்பீர உணர்வு அதற்கு பிறகு செய்வதற்கு ஆட்கள் இல்லை செய்வதற்களவிற்கு முதலமைச்சர்கள் இல்லை செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட முதலமைச்சர்களை இந்தியாவில் யாரும் பெறவில்லை ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு என்று சட்டம் கொண்டு வந்த தலைவர் முத்தமிழ அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதெல்லாம் அமைதி புரட்சி நமக்கு தெரியாது நமக்கு தெரிஞ்சுக்கவும் வேண்டாம் நமக்கு இன்ஸ்டா ரீல்ஸ ஒரு நிமிஷத்துல பார்த்து முடிகிறோமா அதான் டார்கெட் முப்பது செகண்டில் குறைச்சி சொல்கிறியா இதே முப்பது செகண்டில் சொல்கிறியா நாங்கள் கேட்டுக்கிறோம் சொத்துரிமை அவர் கொடுத்தாரு பெண்களுக்கு படிப்புரிமை கொடுத்தாரு கோவிலுக்குள்ள போகிற உரிமை அவர் கொடுத்தாரு இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது நமக்கு எதுக்கு தெரியுமா இதெல்லாம் இன்னைக்கு எல்லாரும் படித்து முன்னாடி வந்து உட்காந்துருக்கீங்க உங்ககிட்ட இன்னைக்கு என்ன ஆசைன்னு கேட்டால் பாதி பேத்துக்கு என்ன ஆசனே சொல்ல தெரியாது தானே அது பின்னாடி கை துயர்த்தின அந்த தம்பிமார்களுக்கு எழுதுக்கா அப்படின்ற சொல்லுவோம் பெண் பிள்ளைகள்கிட்ட கேட்டிங்கன்னா பல ஆசைகள் இருக்கும் ஆனா அதெல்லாம் நடக்குமான்றது உங்களுக்கே தெரியாது மேல இருக்கவங்க பாத்துக்க மாட்டாங்க மேல இருக்கிறவங்க அவங்க தான் தான் பார்ப்பாங்க நம்ம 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 பார்க்க முடியும் நம்ம வேலையை பார்க்கணும்னா நமக்கு கூட ஏதாவது வேணும்ல நமக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கு கையில் ஏதாவது ஒரு ஆயுதம் வேணும்ல துணிச்சலை கொடுப்பதற்கு ஒரு ஆயுதம் வேணும்ல நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றப்ப நான் வந்துதான் தீருவேன்னு சொல்றதுக்கு நமக்கு ஒரு சுயமரியாதை சொல் வேணும்ல நீ எல்லாம் இப்படி தான் அப்படின்னு நம்மளை பார்த்து மோசமாக பேசுகிற போது நாங்கள் அப்படி கிடையாது தமிழ்நாடுதான் நிமிர்ந்து நிற்கிறதுன்னு சொல்றதற்கு ஒரு சுயமரியாதை வேணும்ல இதெல்லாம் யார்கிட்ட நீங்க கிடைக்கும் சொன்னா திரையரங்குகள் இருக்கக்கூடிய நடிகர்களிடம் கிடைக்காது தந்தை பெரியார் என்ற தலைவரிடத்தில் தான் கிடைக்கும் அப்ப பெரியாரை வாசிக்க தான் அந்த உணர்வு நமக்கு அதிகமாகும் மற்றவர்களிடத்திலிருந்து நம்ம மாறுபட்டு நிற்போம் தமிழ்நாட்டை தாண்டிட்டீங்கன்னா எல்லா மாநிலங்களிலும் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கும் என்னென்னமோ பேர் இருக்கும் வாயில நுழையாத பேர்லாம் இருக்கும் ஆனால் தமிழ்நாட்டில் ஜாதி பேர் இல்ல அதுக்கு அர்த்தம் வந்து ஜாதி பேர் இல்ல அப்படின்றது ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா ஜாதி பேரை எடுத்துட்டா ஜாதி ஒழிஞ்சிருமான்னு அர்த்தம் என்ன தெரியுமா சுயமரியாதையினுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா எனக்கு ஜாதி இல்லைன்னு சொல்றது இல்ல ஈ வே ராமசாமி நான் இனிமேல் ஈவராம் ஈவே ராமசாமின்னு சொல்றதுக்கு பேரு சுயமரியாதை அல்ல அது வந்து நம்முடைய அறிவின் வெளிப்பாடு எது தெரியுமா சுயமரியாதை எனக்கு எப்படி ஜாதி இல்லையோ அதேபோல் என் சகோதரனையும் ஜாதியை காட்டி நீ இழிவுபடுத்த கூடாது என்று மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பேசுவதுதான் சுயமரியாதை அதை தமிழ்நாட்டுல செஞ்சு காட்டியிருக்கோம் எப்படி செஞ்சு காட்டியிருக்கோம்னா சத்தமே இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறோம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் பதவி பிரமாணம் எடுத்தாலும் அவர்களுடைய பெயருக்கு பின்னால் மறந்தும் கூட ஜாதிய பெயரை ஒட்டிக்கொள்ள முடியாது என்ற சாதனையை இந்தியாவில் செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் அப்ப இன்றைக்கு ஜாதியை எடுத்துட்டோம் ஒரே செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன் ஜாதியை எடுத்துட்டோம் எதோட அதை ரீப்ளேஸ் பண்றது பின்னாடி ஒண்ணுமே இல்லையே கஷ்டமா இருக்கே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நினைச்சாங்க இருந்த ஒரே ஒரு பெருமை அதையும் எடுத்துட்டீங்க ஏன்னா படிச்சு வாங்கின பட்டம்ல அது எல்லாரும் பத்து வருஷம் படிச்சு வாங்கின பட்டம்னால இதை எடுத்துட்டீங்க நாங்க என்னங்க பண்றதுன்னு கவலைப்பட்டப்ப பெரியார் ஒரே வார்த்தையில் சொன்னார் கல்வியும் பகுத்தறிவும் சுயமரியாதையும் தான் தாழ்ந்து கிடந்த சமூகத்தை உயர்த்தக்கூடிய ஆயுதங்கள் கல்வி இன்றைக்கு கிடைச்சிருச்சா கிடைச்சிருச்சு சுயமரியாதை உணர்வோட இருக்குமா ஓரளவுக்கு இருக்கும் மூணாவது முக்கியமான கேள்வி பகுத்தறிவோடு இருக்கோமா என்ன எங்களை பார்த்து பகுத்தறிவோடு இருக்கீங்களான்னு கேட்குறீங்க நாங்கள் எல்லாம் அறிவாளிகள் தான் அப்படின்னு நீங்கள் கோவப்படணும் என்னை நோக்கி நீங்கள் கோவப்படணும் கோவப்பட்டாதான் எந்த இடத்தில் பகுத்தறிவு இல்லாமல் செயல்படுறோம்னு நீங்கள் யோசிக்க முடியும் ஏன்னு கேட்டால் உங்கள் எல்லாருக்கிட்டையும் எதை கேட்டால் உங்களுக்கு கோவம் வரும் தெரியுமா என்ன படிக்கிற ஏன் மார்க் கம்மியாக எடுத்திருக்க ஏன் அரியர் வச்சுருக்க ஏன் ஸ்போர்ட்ஸில் இவ்வளோ மோசமாக விளாண்டுருக்க இதெல்லாம் கோவம் வராது இந்தியாவில் அல்ல உலகத்தையே கோவப்படுத்தக்கூடிய ஒரே கேள்வி என்ன தெரியுமா அறிவு இருக்கான்ற கேள்விதான் ஏன் இப்படி அறிவு இல்லாம இருக்க அப்படின்னு கேட்டோம்னா வீட்டுல வந்து கார்கில் போரே நடந்துடும் அதான் அம்மாலாம் நம்மளை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டாங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் சிரிக்கிறீங்க சண்டை நாரிடும் அம்மா கூட நமக்கு அப்ப அறிவு இருக்கா என்ற கேள்விக்கு அத்தனை வலிமை இருக்கிறது காரணம் யாருமே முட்டாளாக இருக்க விரும்ப மாட்டோம் ஆனால் மற்றவரை முட்டாளாக்க அசு ஆசைப்படுவோம் அப்ப சுயமரியாதை என்பது நான் முட்டால் இல்லை என்று சொல்வதில் இல்லை எந்த காரணத்தினாலும் அடுத்தவரை ஜாதியின் பெயரை சொல்லியோ மதத்தின் பெயரை சொல்லியோ கடவுளின் பெயரை சொல்லியோ ஆண் என்ற ஆதிக்கத்தை சொல்லியோ முட்டாளாக்காமல் இருப்பதுதான் சுயமரியாதையுடைய முதல் படிநிலை அந்த படிநிலையை அடைந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடாக மட்டும்தான் இருக்கிறது அந்த தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகள் தான் நீங்க எல்லாருமே நீங்கள் எந்த அரசியலை வேண்டுமானாலும் கையில் எடுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச அரசியலை நீங்க கையில் எடுக்கலாம் ஆனால் அந்த அரசியலை கையில் எடுப்பதற்கு முன்னால் மூன்று கேள்விகளை எழுப்புங்கள் முதல் கேள்வி இந்த அரசியல் எனக்கு சுயமரியாதை உணர்வை கொடுக்கிறதா இந்த அரசியல் என்னை பகுத்தறிவோடு செயல்பட வைக்கிறதா மூன்றாவது முக்கியமானது இதுவரை தமிழ்நாடு கடந்து வந்த பாதையை காத்து நிற்கக்கூடிய அரசியலாக அது இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்ப வேண்டும் இந்த முதல் இரண்டு கேள்விக்கு நீங்கள் எந்த அரசியல் வேணாலும் பதில் கண்டுபிடிச்சிடலாம் மூன்றாவது இருக்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல தாத்தா படிக்கல பாட்டி படிக்கல பாட்டன் படிக்கல அப்பா படிக்கல அம்மா படிக்கல நம்ம படிச்சிருக்கோம்ல இதை காத்து நிற்கக்கூடிய ஒரே அரசியலாக திராவிட மாடல் அரசியல் மட்டும்தான் இருக்கும் அதற்கு காரணம் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இன்றைய முதலமைச்சரும் என்று சொன்னால் அதை நீங்கள் தயக்கப்படாமல் கையில் எடுத்துக்கலாம் ஐயோ இதை எடுத்துட்டோம்னா ஏதாவது சொல்லுவாங்களே ஐயோ இதை பேசிட்டோம்னா ஏதாவது சொல்லுவாங்களே துணிச்சலோடு சொல்லுங்க ஆமா ஐ எம் அவுட் பெரியாரிஸ்ட் என்ன பிரச்சனை பெரியாரிஸ்டாக இருப்பதற்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும் தெரியுமா கலர் சட்டைகள் போடுவதற்கு துணிச்சல் தேவையில்லை எல்லாரும் அதான் போட்டிருக்காங்க எவ்வளவு பெரிய கூட்டத்தில் கருப்பு சட்டை போடுவதற்கு தான் துணிச்சல் வேண்டும் அந்த துணிச்சலை பெரியாரால் தான் கொடுக்க முடியும் அந்த துணிச்சலோடு நான் பெரியாரிஸ்ட் என்று சொல்லுவதிலையோ நான் திராவிட மாடலை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுவதிலையோ கலைஞரை தான் எனக்கு பிடிக்கும் காரணம் என்ன கலைஞர் வந்து சாப்பாடு கொடுத்தாரா கலைஞர் வந்து சட்டை போட்டு விட்டாரா கலைஞர் இல்லைன்னா இன்றைக்கு நுழைவுத் தேர்வின் பிடியில் எத்தனை இன்ஜினியர்கள் உருவாகியிருக்க முடியும் என்று அண்ணன் கென்னித்ராஜ் அன்பவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்ல அந்த கேள்வியை விட மிகப்பெரிய கேள்வி வேணுமா கலைஞர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அழகா மேம்பாலத்துல ஏறி இறங்குறோம் மேம்பாலத்தை கட்டினது கலைஞர்னு தெரியாது யாரோ காமராஜர் காலத்திலயோ வேற காலத்திலயோ கட்டுனதுன்னு நினைச்சு பயணிச்சுட்டு இருப்போம் போல அப்ப இத்தனையும் செய்த தலைவர்களை எங்களுடைய தலைவர்கள் தான் என்று சொல்லுவதற்கு ஒருபோதும் கூச்சப்படாதீர்கள் இது பெரியார் மண் தான் என்று சொல்லுவதில் தான் தமிழ்நாட்டுக்கு பெருமை அதையே சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் வாழ்க பெரியார் வளர்க தொகுத்து இப்ப கிட்ட பணம் வாங்குறது இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றது அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணுல அப்போ அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை ஈழ தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பார்க்குறீங்க இந்த பக்கம் மணலில் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க ஆனால் சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க